வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சின்ன ஒரு கதையை தாங்க நான் சொல்ல போகிறேன். ஒரு ரோட்டில் ஒரு பெரிய பாறைக்கல் வந்து நடு ரோட்டில் வந்து கிடந்திருக்குங்க. அந்த வழியாக வந்து நிறையா வந்து மக்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருந்திருக்காங்க. வண்டியெல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போயிருக்காங்க. யாருமே வந்து அந்த கல்லை நகட்டி போடலைங்க. அப்படியே அதை பார்த்து பார்த்து ஒதுங்கி தான் போயிருக்காங்க. அப்போ வந்து அந்த ரோடு வழியாக ஒரு முதியவர், ஒரு வயசான ஆள் வந்து நடந்து வந்திருக்காரு. அவர் வந்து இந்த கல்லை பார்த்துட்டு, இது இப்படி நடு ரோட்டில் கிடக்குதே, இது வந்து மக்களுக்கு ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்திடும், அதனால் இந்த கல்லை நம்ம ஓரமாக தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை வந்து நகட்டி பார்ப்பார். அது கொஞ்சம் பெரிய சைஸ் கல், அவரால் அதை வந்து தூக்க முடியாது. அப்போ என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டே நிற்கும்போது அந்த ரோட்டு வழியாக ஒரு ஆள் வந்து நடந்து வருவார். அப்போ அந்த ஆள்கிட்ட வந்து, தம்பி இந்த பெரிய கல்லை கொஞ்சம் நகட்டி போடுங்க, ஏன்னா நடந்து போகிறவங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அவர் இல்லை, அது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு ஆள் நடந்து வருவார். அவர்கிட்டையும் இவர் சொல்லுவார், தம்பி இந்த பெரிய கல்லை கொஞ்சம் ஓரமாக நகட்டி வைக்க முடியுமா அப்படிம்பாரு. அதுக்கு வந்து அந்த ஆள் என்ன பதில் சொல்லுவார்னா, நீங்களே சொல்கிறீங்க இது பெரிய கல் அப்படின்ட்டு, இதை என்னால் எப்படி தூக்க முடியும், என்னாலலாம் தூக்க முடியாது, ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போயிடுவார். அப்போ தான் அந்த முதியவர் வந்து யோசிப்பார், அப்போ நம்ம சொன்னதை சொன்ன விஷயத்த கொஞ்சம் மாற்றி சொல்லி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு ஆள் நடந்து வரும்போது, தம்பி இந்த சின்ன கல்லை கொஞ்சம் தூக்கி ஓரமாக போடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவார். அவருமே வந்து தூக்கி ஓரமாக நகட்டி போட்டு ரோடை கிளியர் பண்ணிட்டு போயிடுவார். இந்த கதையிலேருந்து நம்ம என்னங்க தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரும்போது அதை வந்து நம்ம பெருசாக நினச்சோம் அப்படின்னா அதை வந்து நம்மளால் கடந்து போக முடியாது. அதே இதை நம்ம சின்னதாக நினச்சோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend.